அப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து எளிய மக்களுக்கான கட்சி, வேற இந்த பண்ணையார்களுக்கான கட்சி கிடையாது. பண்ணையார்களோட ஆட்சி முறையை ஒழிப்போம்.
எளிய மக்களுக்கான கட்சிக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எதுக்கு? மக்களை படிக்கிறதுக்கு பீகார்ல இருந்து அங்கிருந்து இங்கிருந்து ஆள் கொடுத்து வந்து வீக வகுப்பாளர்கள், அது எளிய மக்களுக்கான கட்சி இல்ல. பிராண்டிங், எளிய மக்களுக்கான கட்சி எதுக்கு பிராண்டிங் பண்ணுது? எதுக்கு புரியலையே. இந்த வீக வகுப்பாளர்கள்ங்கிறத தேர்தல் அரசியலை தான் குறி வைப்பாங்க, மக்கள் அரசியலை பேச மாட்டார்கள். மக்களின் அரசியலை பேசுகிறவர்கள் மக்களிடமிருந்து மக்களை படித்து மக்களின் பிரச்சனைகளை கேட்டு பிரச்சனைக்கான காரணங்களை கேட்டு அந்த பிரச்சனைக்கான தீர்வை கொண்டு போறதுதான் மக்களுக்கான அரசியல். அப்படி செய்யலையே.
ஆனா அவங்க தேர்தலுக்கான கூட்டணிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க சார்.
பண்ணையார் முறையை ஒழிக்கணும்னு அவரே சொல்றாரு.
எதை
பிரசாந்த் கிஷோர் வந்து விஜய் கட்சியோட வந்து தேர்தலுக்கான
பிரசாந்த் கிஷோர் பீகார்ல ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு. அந்த கட்சியோட தம்பி விஜயோட கட்சி கூட்டணி வைக்க போதா?
இல்ல, தேசிய அரசியல்.
இது